வீட்லேயே சுலபமாக காரா பூந்தி எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாமா? அதுக்காக ஒரு பவுலில் ஒரு கப் கடலை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, உப்பு, அதுக்கப்புறமா நம்ம ஒரு teaspoon chilli powder, half a teaspoon turmeric powder, இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணி ட்ரையாக ஃபர்ஸ்ட் மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்புறமா தண்ணி விட்டு நல்லா தோசை மாவு பதத்தில் ஃப்ரீ ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சியில் கரைச்சி எடுத்துக்கணும். இதில் லம்ஸ் எதுவுமே இருக்கக்கூடாது. கட்டிப்படாமல் நம்ம நல்லா ஸ்மூத்தாக இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இதில் சோடா மாவு எதுவுமே நம்ம ஆட் பண்ணலை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெயை நல்லா சூடாக வச்சுக்கிட்டு இடிச்ச பூண்டு, கருவேப்பிலை இது ரெண்டையுமே ஆட் பண்ணி நல்லா கிறிஸ்பாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். எண்ணெயில் வந்து நம்ம ஸ்ட்ரெயினர் வச்சு இப்போ காரா பூந்தி போட போகிறோம். ஜல்லிக்கரண்டி கூட நம்ம யூஸ் பண்ணலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் இது ட்ராப் ஆகும்போது மணி மணியாக காரா பூந்தி வரும். கோல்டன் ப்ரௌன் கலரில் நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணி நீங்கள் ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டிங்கன்னா எக்ஸஸாக இருக்கக்கூடிய ஆயில் எல்லாமே இது உறிஞ்சிக்கும். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும், இல்லைன்னா காரா பூந்தி ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். இதுக்கப்புறமா நீங்கள் கேஷ்யூ நட்ஸ், பொட்டுக்கடலை, வேர்க்கடலை என்ன உங்களுக்கு பிடிக்குமோ அதை ஆயிலில் ஃப்ரை பண்ணி இதனோட ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சம் உப்பும் மிளகாத்தூளையும் நம்ம தூவி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸ்லேயோ இல்லை ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்லேயோ போட்டு வச்சு என்ஜாய் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.